வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்மில் வந்து குடிமியலில் தேசிய சின்னங்கள் பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, இந்தியாவின் தேசிய சின்னங்களை அறிதல், இயற்கையை பாதுகாக்க வேண்டியதின் அவசியத்தை புரிந்து கொள்ளல், இந்தியாவின் பிற தேசிய சின்னங்களை அறிதல், இந்திய தேசிய விழாக்களை அறிந்து கொள்தல், இவை இதெல்லாம் பார்க்க போகிறோம். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள விராலிமலையில் மயில்களுக்கான சரணாலயம் உள்ளது. இது வந்து முக்கியமான பாயிண்ட். சரணாலயம் வந்து தமிழ்நாட்டில் மயில்களுக்கான சரணாலயம் எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. ஆன்சர் வந்து புதுக்கோட்டை விராலிமலை. அப்புறம் வந்து கங்கை நதிபுரத்தில் கோதுமை பண்டம் என்ற பாரதியார் வந்து புகழ்ந்து பாடினார், அது கேட்பாங்க. இது வந்து கங்கை நதியோட நீளம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவில் பாயும். இந்தியாவில் நீளமான நதியும் இதான் சொல்கிறாங்க. பிரம்மபுத்திரா வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் நீளமுடையது. ஆனாலும் இந்தியாவில் வந்து பாயும் தொலைவு வந்து குறைவு. நீர்வாழ் பாலூட்டியான ஓங்கில வந்து நம்ம டால்ஃபின் டால்ஃபின் சொல்லுவோம். அதுக்கு இன்னொரு பேர் ஓ நீர்வாழ் பாலூட்டியான ஓங்கில், அதுக்கு இன்னொரு நேம் வந்து டால்ஃபின். அப்புறம் நெக்ஸ்ட்டு அந்த ஆலமரம். இது வந்து இந்தியாவின் தாவரவியல் பூங்காவில் உள்ள உலக சாதனை படைத்த ஒரு ஆலமரம். இது வந்து எங்கே இருக்குன்னா அடையாறு தியாசிபிக்கல் சொசைட்டியில் ஒரு பெரிய ஆலமரமாக இருக்கிறது. நெக்ஸ்ட்டு அப்புறம் வந்து பாம்பு, அது வந்து கருநாகம்னு சொல்லுவோம். அது இங்கிலீஷில் என்னென்னா கிங் கோப்ரா. இது வந்து உலகிலே கூடு கட்டி அதிக முட்டையை வைத்து இனப்பெருக்கம் செய்யும் பாம்பு. இது வந்து பதினெட்டு அடி நீளம் உடையது. நஞ்சு வந்து அதிகமாக இருக்கும். உலகிலே நீளமானதும் இது. நெக்ஸ்ட் வந்து ம் இப்போ இந்த இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் முக்கியமானது. இந்திய தேசிய சின்னங்கள். ஆலமரம் வந்து நைன்டீன் ஃபிஃப்டியில் இது வந்து இது பெருமை மிக்க சின்னமாகும், மருத்துவ குணம் கொண்டது. தாமரை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சேற்று நீரில் வளரும் அழகான மலர்னு சொல்கிறாங்க. மயில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில். இது இந்தியாவை தாயமாக கொண்ட கொண்டது. தோகையை கொண்ட பறவை மயில். புலி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஃபஸ்ட்டு வந்து மயில், அதுக்கப்புறம் புலி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. இது பூனை இனத்தில் மிகப்பெரியது. உலகின் மொத்த புலிகள் எண்ணிக்கை வந்து இந்தியாவில் வந்து எழுபது பர்சன்ட் இருக்குது. கங்கை ஆறு வந்து ரெண்டாயிரத்தி எட்டு. இது வற்றாத ஆறு. வரலாற்று புகழ்மிக்க தலைநகரங்களில் இவ்வாற்றங்கரை தோன்றி செழித்துள்ளது. நெக்ஸ்ட் வந்து யானை ரெண்டாயிரத்தி பத்தில் ஆசியாவை தாயமாக கொண்டது. தான் வாழும் காட்டு பிரதேசங்களை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது.
இதெல்லாம் வந்து பாதுகாக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து யானையை பாதுகாக்கிறாங்க. அது மாதிரி கங்கை ஆறு ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து, மயில் வந்து அறுபத்தி மூணு, எழுபத்தி மூணு. ஆற்று ஓங்கில் வந்து ரெண்டாயிரத்தி பத்து. ஆ ஆற்று ஓங்கில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஆற்று ஓங்கில்னா டால்ஃபின் தான். இது தான் வாழும் ஆற்றில் வந்து சூழல் அமைவின் நிலைமையை உணர்த்தும் விதமாக செயல்படுகிறது. அருகில் வரும் உயிரினமும் உள்ளது. லாக்டோபாசிலஸ் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இது ஒரு தோழமை பாக்டீரியா. இது லாக்டிக் மற்றும் பாக்டீரியா குழுவில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நெக்ஸ்ட் வந்து ராஜநாகம், ஹோ ஹோபி பாக்ஸ் ஹானா உலகில் விஷத்தன்மை கொண்ட மிக நீளமான பாம்பு. இது இந்தியாவின் மலைக்காடுகள் மற்றும் சமவெளியில் இருக்கும். நெக்ஸ்ட் மாம்பழம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வைட்டமின் ஏ சி டி அதிக அளவு கொண்டது, பெரும்பாலும் சமவெளி விளைக்கிறது. இப்போ இதை வந்து நம்ம ஆர்டர் நா ஆர்டராக ஞாபகம் வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். ஃபிஃப்டியில் வந்து ஆலமரம், தாமரை, மாம்பழம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து சிக்ஸ்டி த்ரீ வந்து மயில், செவன்ட்டி த்ரீ வந்து புலி. அதுக்கப்புறம் கங்கையாறு ரெண்டாயிரத்தி எட்டு, பத்தில் வந்து யானையும் ஆற்று ஓங்கிலும், பன்னெண்டு வந்து லாக்டோபாசிலஸ். இப்படி ஆர்டரை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இதெல்லாம் என்னென்னா இந்தி இயற்கை தேசிய சின்னங்கள் அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆண்டு இதெல்லாம். ஓகே, நெக்ஸ்ட்டு தேசிய கொடியை பற்றி பார்க்கணும். தேசிய கொடி வந்து இது வந்து தேசிய கொடியை வடிவமைத்தவர் யாருன்னா, நம்ம தேசிய கொடியில் மூன்று வண்ணங்கள் இருக்கும். அதில் வந்து காவி நிறம் வந்து வீர இந்த காவி நிறம் வந்து வீரத்தையும் தியாகத்தையும் குறிக்கும். கீழ்ப்பகுதியில் உள்ள பசுமை பச்சை நிறம் வந்து செழுமையும் வளத்தையும் குறிக்கும். இடையில் உள்ள வெள்ளை நிறம் வந்து நேர்மையும் அமைதி மற்றும் தூய்மையை குறிக்கிறது. நடுவில் நடுவில் உள்ள கருநீலம் வந்து கருநீல நிறத்தில் அமைந்துள்ள அசோக சக்கரம் வந்து அறவழியும் அமைதியும் வலியுறுத்துகிறது. தேசிய கொடி நீள அகலம் வந்து த்ரீ is to two என்ற விகிதத்தில் அமைந்துள்ளது நடுவில். இந்திய தேசிய கொடியை வந்து ஆந்திராவை சேர்ந்த பிங்காலி வெங்கையா என்பவர் தான் வடிவமைச்சிருக்காரு. விடுதலை இந்தியாவில் முதல் தேசிய கொடி தமிழ்நாட்டில் உள்ள குடியாத்தம், இது ரொம்ப முக்கியம், குடியாத்தம் வேலூர் மாவட்டத்தில் நெய்யப்பட்டது. இக்கொடியை வந்து பண்டித ஜவஹர்லால் நேரு வந்து எப்போனா பதினெட்டு, அதாவது இண்டிபெண்டன்ஸ் போது ப பதினெட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் செங்கோட்டையில் எட்டினார், ஆகஸ்ட் எயிட் ஆகஸ்ட்டு ஃபிஃப்டீனில். இக்கொடியை தற்போது சென்னையில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டை அருங்காட்சியகத்தில் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இப்போ இதில் கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, தேசிய கொடி வடிவமைத்தவர் யாருன்னா பிங்காலி வெங்கையா. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதே ஆண்டு வந்து ஆகஸ்ட் பதினாலில் வந்து நாட்டிற்கு வழங்கப்பட்டது. அப்புறம் தேசிய கொடி நீள அகலம் எவ்வளோன்னு கேட்டோம்னா த்ரீ ரேஷியோ ரெண்டு த்ரீ ரே த்ரீ is to டூன்னு சொல்லணும். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு டாபிக்கு இதில் உள்ள அசோக சக்கரம் வந்து இதில் வந்து அறுபத்தி நாலு ஆரம் இருக்கும்.
நெக்ஸ்ட்டு வந்து திருப்பூர் குமரன். இவர் வந்து எங்கே இருக்கார் எங்கே இருக்கிறாருன்னா கொடிக்காத்த குமரன் சொல்லுவாங்க திருப்பூர் குமரனை. இவர் வந்து ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சென்னிமலையில் பிறந்தவர். இளம் வயதிலே விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டவர். முப்பத்தி ரெண்டில் வந்து காந்தியடிகள் கைது செய்த கண்டித்து நாடெங்கும் போராட்டம் நடத்தினார். காந்தியை விடுதலை செய்யக்கோரி நடந்த போராட்டத்தில் திருப்பூர் குமரன் கலந்து கொண்டார். காவல்துறையின் கடுமையான தாக்குதல் உட்பட்டு உயிர் துறந்தார். போர்க்களத்தில் உயிர் நீத்த போது மூவண்ண கொடியை வந்து கீழே விட விடவே இல்லை விடவில்லை. இதனால் திருப்பூர் குமரன் கொடிக்காத்த குமரன் என்று அழைக்கப்படுகிறார். அவரது தியாகத்தை நினைவு கூறும் வகையில் அவரது நூற்றாண்டு இந்திய அரசு அவரது உருவம் பொறித்து அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பித்துள்ளது. அது முக்கியம். இந்திய அரசு வந்து நூற்றாண்டில் ஒரு அஞ்சல் தலை வெளியிட்டிருக்கு. அதை தான் அந்த பிக்சராக போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த அசோக சக்கரத்தை பற்றி சொல்கிறாங்க. இந்த அசோக சக்கரம் வந்து இதன் அடிப்பகுதி வந்து சத்தியமேவ ஜெயதி ஜெயதி என பொறிக்கப்பட்டுள்ளது. இது வாய்மையை வெல்லும்னு சொல்லுவோம். இதன் பொ இதன் பொருள் தேசிய இலட்சியம் மேல் பகுதி அடிப்பகுதி என இறப்ப மேல் பகுதி அடிப்பகுதி ரெண்டாக பிரிச்சுப்பாங்க. இல்லை மேல் பகுதியில் வந்து நான்கு சிங்கம் இருக்கும், பின்னாடி ஒன்று இருக்கும். மேல் பகுதி நான்கு சிங்கம் இருக்கும். ஒன்றுக்கொன்று பின்பக்கமாக பொருத்தி இருக்கும். வட்ட வடிவில் பீடத்தில் அமைந்திருக்கும். இதில் இலட்சியம் வந்து மூன்று சிங்க உருவம் மட்டுமே நம்ம நமக்கு தெரியும். பின்னாடி ஒன்று இருக்கும். அடிப்பகுதியில் வந்து யானை இருக்கும், இங்கே இருக்கும். யானை வந்து ஆற்றலை குறிக்கும், குதிரை வந்து வேகத்தை குறிக்கும், காளை வந்து கடின உழைப்பை குறிக்கும், சிங்கம் வந்து கம்பீரம். வந்து இந்த இடத்துல உள்ளதை சொல்கிறாங்க. யானை வந்து ஆற்றல், குதிரை வந்து வேகமாக ஓடும்ல, அதனால சொல்கிறாங்க. காளை வந்து கடின உழைப்பு, சிங்கம் வந்து கம்பீரமாக இருக்கும். இவ்வுருவங்களில் தர்ம சக்கரம் அமைந்துள்ளது. இந்த லட்சணை வந்து இந்திய அரசின் அலுவலக முறை கடித முகப்பிலையும் இந்திய நாணயங்களையும் கடவுச்சீட்டுகளையும் பயன்படுத்தப்படுகிறது. அசோகர் காலத்தில் சாரநாத் தூணின் உச்சியில் அமைந்திருந்த நான்முக சிங்கம் என்பது தற்போது சாரநாத் அருங்காட்சியகத்தில் வச்சு பாதுகாக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து தேசிய கீதம். தேசிய கீதம் நம்ம எதை சொல்லுவோம்? ஜனகணமனன்னு சொல்லுவோம். அதுதான் தேசிய கீதம்னு சொல்லுவோம். நமது தேசிய கீதமாகும். இந்தியாவின் இறையாண்மை மற்றும் ஒருமைப்பாட்டிற்கு அடையாளமாக இருக்குது. இது வந்து ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பதுல இந்திய அரசியலமைப்பு சபை சபையால் தேசிய கீதமாக ஏற்றுக்கிட்டாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழாம் நாள் வந்து கொல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் தான் இப்பாடல் வந்து முதல் முதல்ல பாடியிருக்காங்க. தேசிய கீதம் வந்து முதல் முதல்ல பாடப்பட்டது எந்த மாநாடுன்னு கேட்டால் கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டிசம்பர் இருபத்தி ஏழு. அப்புறம் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு என்ன நோட்ஸ்னால் இந்த தேசிய கீதம் வந்து ஐம்பத்தி ரெண்டு வினாடியில் வந்து நம்ம பா பாடணும். ஐம்பத்தி ரெண்டு வினாடியில் பாடி இசைக்க வேண்டும். பாடும்போது அனைவரும் அசைவின்றி நேராக நிற்க வேண்டும். இதெல்லாம் நமக்கு தெரியும்ல. நெக்ஸ்ட்டு வந்து குறுகிய, அதாவது ஷார்ட் வெர்ஷன் இருக்குது. தேசிய கீதம் பாடுறது ஷார்ட் வெர்ஷன் கால நேரம்னு கேட்டால் இருபது வினாடி. இது வந்து தேசிய கீதம் வந்து தம் தாய்நாட்டின் பெருமை புகழ் பிரதிபலிக்கும். இது தேசிய ஒற்றுமை, ஒருமைப்பாடு, சகிப்புத்தன்மை, நாட்டுப்பற்று ஆகியவற்றை உணரும். நெக்ஸ்ட் வந்து தேசிய உறுதிமொழி. இந்தியா எனது தாய்நாடு, அதை தான் நம்ம தேசிய உறுதிமொழின்னு சொல்லுவோம். இது வந்து பிதிமா பிதிமாரி வெங்கட சுப்பாராவ் என்பவர் தெலுங்குல எழுதினார். இது முக்கியம். இந்த இது வந்து முக்கியம். இந்தியா எனது தாய்நாடு, இது யார் எழுதுன்னு கேட்டால் பிதிமாரி பிதிமாரி வெங்கட சுப்பராவ். இது வந்து முக்கியம். நெக்ஸ்ட் வந்து தேசிய நுண்ணுயிர். நாம் அன்றாட சாப்பிடும் தயிர் பாலிலிருந்து உருவா உருவா பயன்படும் லாக்டோபேசிலஸ் வந்து டெல்பூரிக்கி என்னும் நுண்ணுயிரி. இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து தேசிய நுண்ணுயிரியாக அங்கீகரிக்கப்பட்டது. நம்ம பாலை வந்து தயிர் ஆக்குதுல அந்த அந்த பாக்டீரியா தான் லாக்டோபேசிலஸ். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து தேசிய நுண்ணுயிரியா தேசிய நுண்ணுயிரியா வந்து தேசிய நுண்ணுயிரியா வந்து பா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ஏற்று ஏற்றுக்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஏன்னா அது வந்து நமக்கு வந்து தயிர் வந்து செரிமானத்தையும் வயிற்று கோளாறையும் குளிர்ச்சியை தருவதனால தருவதாக அறியப்பட்டது. இந்திய நாணயம், இது வந்து இந்தியா அதிகாரப்பூர்வ பணத்தின் பெயர் ரூபாய்ன்னு சொல்லுவோம். இது பதினாறாம் நூற்றாண்டில் மன்னர் செர்சா சூரி வெளியிட்ட வெள்ளி நாணய வெள்ளி நாணயத்தில் ரூபியா என்று பெயர். அதுவே ரூபாய் என்று மருவியுள்ளது. இது வந்து என்ன முக்கியம்னா பதினாறாம் நூற்றாண்டு மன்னர் செர்சா சூரி மன்னர் செர்சா சூரி பதினாறாம் நூற்றாண்டு பதினாறாம் நூற்றாண்டு தான். அது வந்து ரெண்டாயிரத்தி பத்துல வந்து வடிவமைத்தவர் யாருன்னா டி உதயகுமார். நெக்ஸ்ட் வந்து தேசிய நாள்காட்டி. தேசிய நாள்காட்டி வந்து பேரரசு கனிஷ்கர் கனிஷ்கர் காலத்தில் கிபி எழுபத்தி எட்டு சக சக ஆண்டுல வந்து சக ஆண்டு முறை தொடங்கியது. இது இளவேனில் காலம் சம பகல் இரவு நாளான மார்ச் இருபத்தி ரெண்டு முக்கியம். இளவேநீர் கால சம பகல் இரவு நாளான மார்ச் இருபத்தி ரெண்டுல வந்து இந்த ஆண்டு தொடங்கியது. இதில் லீப் ஆண்டு வந்து மார்ச் இருபத்தொன்னாக அமையும்.
இந்த இது கிரிகேரிய நாள்காட்டி சக ஆண்டு முறை இந்தியா வந்து இருபத்தி ரெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் நம்ம பின்பற்றுது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ரெண்டுல இருந்து. இது தெரியுங்களா? August fifteen August fifteen nineteen forty seven August fifteen தான் நம்ம சுதந்திர தினமாக கொண்டாடுறோம். குடியரசு தினம் வந்து ஜனவரி இருபத்தி ஆறு. கரியால் முதலைனா கங்கை முதலை, ஆற்றில் ஓங்கினா கங்கையில் வாழும் டால்பின், மீயொலினா கேலா ஒலி அலைகள். நெக்ஸ்ட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அம் ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு வந்து நம்ம குடியரசு நாளாக கொண்டாடுறோம். இந்திய குடியரசு நாளில் இது வந்து முக்கியம். மூன்றாவது நாளில் வந்து ஜனவரி இருபத்தொம்போது அன்று வந்து பாசறை திரும்புதல்னு சொல்லுவோம். அந்நாளில் வந்து தரைப்படை, கடற்படை, விமானப்படையை சேர்ந்த இசைக்குழுவினர் வந்து நிகழ்ச்சியை நடத்துவர். குடியரசுத் தலைவர் நிகழ்ச்சியை முதன்மை விருந்தினர். இப்போ வந்து குடியரசு தலைமையேற்று நடத்துவர் யாருன்னா குடியரசுத் தலைவர் தான். குடியரசுத் தலைவர் இந்நிகழ்ச்சியில் முதன்மை விருந்தினர் ஆவார். இவ்விழாவில் வந்து ஒரு பகுதி மாலை ஆறு மணி ஆறு மணிக்கு குடியரசுத் தலைவர் மாளிகை மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்படும். காந்தி ஜெயந்தினா இது தேச தந்தை மகாத்மா காந்தியின் பிறந்த நாள் அக்டோபர் ரெண்டுல வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். தேசிய நாட்களாக ஒன்றாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. காந்தியின் பிறந்த நாள் நம்ம என்ன சொல்றோம்னா சர்வதேச அகிம்சை நாள் ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ஐநா வந்து கொண்டாடி வருகிறது. இப்போ அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாய் ரெண்டாயிரத்தி ஏழை வந்து அங்கீகரித்து ஐநா சபை வந்து கொண்டாடி வருகிறது சர்வதேச அகிம்சை நாள். இது வந்து முக்கியம். புலி, யானை. இப்போ தேசிய பாடலை வந்தே மாதரத்தை இயற்றியவர் யார்? தேசிய பாடல்னா யாருன்னா பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. ஆன்சரு பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. தேசிய பாடல் வந்தே மாதரத்தை இயற்றியவர் யாருன்னா பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. செகண்ட் கொஸ்டின், இந்தியாவின் தேசிய கீதம் இந்தியாவின் தேசிய கீதம் என்ன? ஜனகணமன. அதை டிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஆனந்த மடம் என புகழ்பெற்ற நாவலை எழுதியவர் யாருன்னா ஆனந்த மடம் வந்து இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் வெளியிடப்பட்ட இப்பாடலை வந்து சமஸ்கிருத மொழியில் இயற்றியவர் வந்து வங்காள கவிஞர் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. நெக்ஸ்ட் வந்து டேஸ் பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாள் வந்து மகாத்மா காந்தி. நம் தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தின் நிறம் என்னதுன்னா கருநீலம். கருநீலம். நெக்ஸ்ட் வந்து இந்தியாவின் விடுதலை நாளில் பறக்கவிட்ட முதல் தேசிய கொடி டேஸ் அருங்காட்சியகத்தில் டெல்லி சா டெல்லி கோட்டை, சென்னை கோட்டை. டெல்லி வராது, சென்னை. தேசிய கீதத்தை இயற்றியவர் யார்? தேசிய கீதத்தை இயற்றியவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். தேசிய கீதம் பாடுவதற்கு எடுத்துக்கொள்வது இப்போ பார்த்தோம்ல எவ்வளோ நேரம் தேசிய கீதத்தை பா பாட எடுத்துக்கிற ஐம்பத்தி ரெண்டு வினாடி. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் வந்தே மாதரம் பாடியில பாடியவர் யாரு? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் கல்கத்தாவில் நடைபெற்ற தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் பாடியவர் வந்து பாடலை முதன் முதலில் கல்கத்தா மாநாட்டை பாடியவர் ரவீந்திரநாத் தாகூர். விடுதலை நாளில் டெல்லியில் கொடியேற்றுபவர் வந்து குடியரசுக்கு தான் குடியரசுத் தலைவர், பிரதமர். விடுதலை நாளில் இண்டி இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வந்து பிரதமர். ஆனால் இந்திய தேசிய இலட்சியம் டேஸில் உள்ள அசோக தூணிலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது என்ன உங்களுக்கு தெரியும்ல, நம்ம முன்னாடி லெசனில் பார்த்தோம்ல. இந்திய தேசிய இலட்சியம் வந்து அசோக சக்கரம் சாரநாத் தூணிலிருந்து எடுக்கப்பட்டது. சாரநாத். இந்தியாவின் தேசிய கனி வந்து மாம்பழம். தேசிய பறவை வந்து மயில். தேசிய மரம் ஆலமரம். வெங்கையா நாயுடு. சக ஆண்டு பார்த்துக்கோங்க. அதுக்கு நீளமான கங்கை. குடியேறி வடிவமைத்தவர் இதெல்லாம் நம்ம லெசனில் பார்த்தது தான். நான்முகன் தற்போது சாரநாத். தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு வந்து ஃபிஃப்டி. இந்தியாவின் தேசிய நுண்ணுயிர் வந்து லாக்டோபாசிலஸ். இதெல்லாம் தெரியும்ல. தேசிய கீதம் வந்து ரவீந்திரநாத் தாகூர். தேசிய கீதம் தான் ரவீந்திரநாத் தாகூர். பங்கிம் சந்திர சாட்டர்ஜி வந்து தேசிய பாடல். பிங்காலி வெங்கையா வந்து தேசிய கொடி. மேக்நாத் சாஹா வந்து வான் இயற்பியல். இதெல்லாம் தெரியும்ல. தேசிய நீர்வாழ் விலங்கு வந்து டால்ஃபின்னு. தேசிய பாரம்பரிய விலங்கு வந்து புலி. நுண்ணுயிர் வந்து லாக்டோபாசிலஸ். ஊர்வன வந்து ராஜநாகம். அவ்வளோதான். ஓகே, இந்த லெசன் இதை கம்ப்ளீட். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. Thank you.